ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. உலகம் முழுவதுமே பண்டிகைகள் பல விதமாக கொண்டாடப்படுது. கொண்டாட்டங்கள், வண்ணங்கள் அப்படின்னு மகிழ்ச்சி பல விதங்கள்ல இருக்குது. ஆனால் இந்தோனேசியாவில் ஒரு பண்டிகை இருக்குது. அது திகிலையும் ஆச்சரியத்தையும் அதோட அளவில்லாத அன்பையும் மொத்தமாக வெளிப்படுத்தும் ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையோட பேர் தான் மானனே பண்டிகை. இந்த பண்டிகையில இறந்த உடல்கள், அதாவது கல்லறைகள்ல இருந்து மம்மிகளை வெளியே எடுத்து அவங்களோட நேரத்தை செலவிடுறாங்க. இது ஒரு பழங்கால சடங்கு. இது இறந்த முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துறதோட வாழ்பவர்களுக்கும் இறந்தவங்களுக்கும் இடையே உள்ள பிணைப்பை வலுப்படுத்தும் ஒரு வினோதமான கொண்டாட்டம் தான். மானனை பண்டிகையோட மர்மமான கொண்டாட்டத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்தோனேசியாவின் சுலவேசி தீவுல இருக்கிற தெற்கு டோரஜா அப்படிங்கிற மலைப்பகுதிகளில் வாழ்ற டோரஜா பழங்குடி மக்களால தான் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. டோரஜா மக்கள் தங்களோட தனித்துவமான கலாச்சாரம், சிக்கலான சடங்குகள், அப்புறம் அற்புதமான கட்டிடக்கலைக்கு பேர் போனவங்க. அவங்களோட வீடுகள் டாங்கோனான் அப்படின்னு சொல்லப்படுது. இது படகு போன்ற கூரைகளை கொண்ட தனித்துவமான அமைப்புகளை கொண்டு கட்டப்பட்டிருக்குது. டோரஜா மக்களோட வாழ்க்கையில மரணம் அப்படிங்கிறது ஒரு இறுதி நிகழ்வு கிடையாது. அது வாழ்வின் தொடர்ச்சியான ஒரு பகுதியாக தான் அவங்க பார்க்குறாங்க. அவங்க இறப்பை பார்த்து பயப்படுறதே கிடையாது. மாறா இறப்பை ஒரு நீண்ட பயணத்தின் ஆரம்பமாக தான் கருதுறாங்க. இதுதான் மானனை மாதிரியான சடங்குகள் உருவாக காரணமா இருந்திருக்கு. மானனே அப்படிங்கிறது டோரஜா மொழியில தோன்றுதல் இல்லைன்னா மீண்டும் உயிர்த்தெழுதல் அப்படின்னு பொருளாம். இது அந்த சடங்கின் முக்கிய நோக்கத்தை தான் பிரதிபலிக்குது. அதாவது இறந்தவங்க மறுபடியும் அவங்களோட குடும்பத்துல சேரும் அனுபவம் தான் மானனை பண்டிகை. டோரச்சா மக்களின் ஆழமான நம்பிக்கைகளையும் இறந்தவங்க மீதான அவங்களோட அளவற்ற அன்பையும் பிரதிபலிக்குது. இது ஒவ்வொரு சில வருடங்களுக்கும் ஒரு முறை பொதுவா ஆகஸ்ட் மாதத்துல கொண்டாடப்படுது. இந்த கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கமே இறந்த தங்களோட முன்னோர்களை கௌரவிக்கிறது தான். இறந்தவங்களோட மறுபடியும் இணையிறது, அவங்களோட ஆன்மாக்களுக்கு அமைதியை கொடுக்கறது, இது எல்லாமே இந்த மானனை பண்டிகையோட நோக்கம்தான். டோரச்சா மக்களின் நம்பிக்கைப்படி இறப்பு அப்படிங்கிறது வெறும் உடலை விட்டு உயிர் பிரிவது மட்டும் கிடையாது. அவங்களோட ஆன்மாக்கள் குடும்பத்தோட தொடர்பு கொண்டுதான் இருக்கும். இந்த மானனை பண்டிகை இந்த தொடர்பை புதுப்பிச்சு உயிருடன் இருப்பவங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் இடையிலான உறவை பலப்படுத்துது. டோரச்சா மக்கள் இறந்தவங்களோட உடலை ஒரு குறிப்பிட்ட இயற்கையான மூலிகை கலவையினால, அதாவது பொட்டானிக்கல் ரெசின் அப்புறம் ஃபார்மலின் மாதிரியான அமைப்புகளை யூஸ் பண்ணி பதப்படுத்துவாங்க. உடலோட ஈரப்பதம் நீக்கப்பட்டு கடினமான நிலைக்கு கொண்டு வரப்படுது. சில சமயங்கள்ல மர சேமிப்பு பொருட்களும் சேர்க்கப்படுது. மானனை பண்டிகை அப்படிங்கிறது பல படிநிலைகளை கொண்ட ஒரு சடங்கு. இது ஒரு தனிப்பட்ட குடும்ப நிகழ்வா இருந்தாலும் மொத்த கிராமமுமே இதுல பங்கெடுக்கும். இந்த பண்டிகைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கிராம மக்கள் கல்லறைக்கு போய் இறந்த உடல்கள் வைக்கப்பட்டுள்ள மர சவப்பெட்டிகளை தயார் செய்வாங்க. கல்லறைகளையும் சுத்தம் செஞ்சுட்டு பண்டிகையின் முக்கிய நிகழ்வான இறந்த உடல்களை மர சவப்பெட்டிகள்ல இருந்து வெளியே எடுத்து குடும்ப உறுப்பினர்கள் கவனமா சவப்பெட்டிகளை திறந்து இறந்த உடல்களை வெளியே எடுப்பாங்க.
டோராஜா மக்களின் சடங்கு முறைப்படி இறந்தவங்களோட உடல்கள் ஒரு வகையான இயற்கை ரசாயனங்களை பயன்படுத்தி பதப்படுத்தப்படுது. இதனால அது பல வருடங்களுக்கு பாதுகாக்கப்படும். வெளியே எடுக்கப்பட்ட மம்மிகளை குடும்ப உறுப்பினர்கள் கவனமா சுத்தம் செய்வாங்க. அவங்களோட பழைய ஆடைகளை நீக்கிட்டு புதிய சுத்தமான ஆடைகளை அணிவிப்பாங்க. இது ஒரு மறுபிறவி மாதிரியான சடங்கு தான். இது உயிருடன் இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் தங்களோட அன்புக்குரியவங்களுக்கு செய்யும் ஒரு கடைசி சேவை. சுத்தம் செய்யப்பட்டு புதிய உடை அணிவிக்கப்பட்ட மம்மிகளோட குடும்ப உறுப்பினர்கள் உட்கார்ந்திருந்து பேசுவாங்க. அவங்களோட கதைகளை பேசுவாங்க. அவங்கள பற்றி நினைவுகளை பகிர்ந்துக்குவாங்க. இது ஒரு வகையில பிரிஞ்சு போன ஒரு உறவினரோட மறுபடியும் உரையாடுறது மாதிரியான உணர்வை அவங்களுக்கு கொடுக்கும். இது துக்கத்தை வெளிப்படுத்துறதை காட்டிலும் அன்பையும் மரியாதையும் வெளிப்படுத்துற ஒரு நிகழ்வு. மம்மிகளோட பெட்டிகள்ல அவங்களுக்கான தனிப்பட்ட உடைமைகள், புதிய ஆடைகள், பணம், அப்புறம் பிற சடங்கு பொருட்கள் சேர்க்கப்படும். இது இறந்தவங்க தங்களோட அடுத்த பயணத்துல தேவையான பொருட்களை பெறுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில செய்யப்படுது. சில சமயங்கள்ல மம்மிகளை கிராமத்தை சுற்றி ஊர்வலமா எடுத்துட்டு போவாங்க. இது அவங்களோட ஆன்மாக்களுக்கு வலிமையையும் கிராமத்துக்கு நல்வாய்ப்பையும் கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த ஊர்வலம் கிராம மக்கள் அனைவருக்கும் முன்னோர்களை நினைவுபடுத்தும் ஒரு வாய்ப்பா இருக்குது. சடங்குகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் மம்மிகள் மறுபடியும் புதிய பலமான சவப்பெட்டிகள்ல வச்சு கல்லறைக்குள்ள பாதுகாப்பா அடக்கம் செய்யப்படும். இந்த சவப்பெட்டிகள் பெரும்பாலும் எதிர்கால மானனை பண்டிகைகளுக்காகவும் பலப்படுத்தப்படும். இறந்த குழந்தைங்களையும் மம்மியாக்குவாங்க. ஆனா அவங்களுக்கு செய்யற சடங்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். குடும்பத்தின் நேரடி பாசத்தை குறிக்கும்படி இந்த சடங்குகள் ரொம்ப நுணுக்கமா மேற்கொள்ளப்படுது. ஊர்வலமா மம்மிகளை எடுத்துட்டு போற நிகழ்வு ஒரு வகையில அவங்களோட ஆன்மா இன்னொரு பயணத்துக்கு செல்லும் அறிகுறியா கருதப்படுது. கிராமத்தோட பக்க வழிகள் புனிதமா சுத்தம் செய்யப்பட்டு அவங்களோட பயணம் தடையின்றி நடைபெறுவதை உறுதி செய்யறாங்க. மானனை பண்டிகைக்கு அப்புறம் குடும்பங்கள் தங்கா அப்படிங்கிற பாரம்பரிய உணவுகளை தயாரிச்சு கிராம மக்களோட பகிர்ந்து சாப்பிடுறாங்க. இந்த பண்டிகையின் சமூக ஒருங்கிணைப்பு பகுதியை குறிக்குது. மானனை பண்டிகை வெறும் ஒரு சடங்கு மட்டும் கிடையாது, அது டோரஜா மக்கள் கலாச்சாரத்தின் ஆழமான வெளிப்பாடு. இறந்தவங்க மீதான அவங்களோட அளவற்ற அன்பையும் மரியாதையையும் இது காட்டுது. மரணம் கூட உறவுகளை துண்டிக்காது அப்படிங்கிறது அவங்க நம்புறாங்க. டோரஜா மக்கள் மரணத்தை ஒரு துயரமான முடிவா பாக்குறது கிடையாது. அதை வாழ்வின் ஒரு இயற்கையான தொடர்ச்சியாகவும் முன்னோர்களோட மறுபடியும் இணையும் ஒரு வாய்ப்பாகவும் கருதுறாங்க. இந்த பண்டிகை பல நூற்றாண்டுகளா பாதுகாக்கப்பட்டு வரும் டோரஜா மக்களின் தனித்துவமான மரண சடங்குகளையும் நம்பிக்கைகளையும் இந்த உலகுக்கு உணர்த்துது. இது ஒரு வாழும் பாரம்பரியம். வெளி உலக மக்களுக்கு இது கொஞ்சம் விசித்திரமா இருந்தாலும் டோரச்சா மக்களுக்கு இது ஒரு இயல்பான உணர்வு பூர்வமான சடங்கு. இது அவங்களோட குடும்ப பிணைப்பையும் சமூக நல்லிணக்கத்தையும் பலப்படுத்துது. நவீன உலகமயமாக்கல் அப்புறம் சுற்றுலா வளர்ச்சி மானனை மாதிரியான பழங்கால சடங்குகள்ல சில மாற்றங்களை ஏற்படுத்திட்டு வருது.
வெளி உலகத்தினர் இந்த சடங்குகளை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. இது டோரஜா மக்களுக்கு வருமான வாய்ப்புகளை கொடுத்தாலும் அவங்களோட சடங்குகளின் புனிதத்தன்மையை பாதுகாக்கிறது ஒரு சவாலா இருக்குது. இருந்தாலும் டோரஜா மக்கள் தங்களோட பாரம்பரியத்தை நிலைநிறுத்த உறுதியா இருக்கிறாங்க. மானனே பண்டிகை அப்படிங்கிறது மனித வாழ்வின் ஒரு ஆழமான பார்வையை கொடுக்குது. அதாவது அன்பு, இழப்பு, மரணம், அப்புறம் உறவுகளின் நிரந்தர தன்மை. இது ஒரு திகில் கலந்த அன்பு பயணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.